ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எபிசோடு தாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து எழில் கொண்டு போய் அவங்க அமிர்தா அவங்க அம்மாவை வந்து பஸ் ஏற்றி விட்டு வரும்போது மறுபடியும் வந்து பாட்டிக்கும் பேரனுக்கும் வாக்குவாதம் நடக்குது இல்லையா? நீங்கள் எதுக்கு அமிர்தாவோட அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி குழந்தைய பற்றி பேசுனீங்க அப்படின்னதும், நான் ஒன்றும் ஆரம்பிக்கல, அவங்களே தான் வந்து கே பேசுனாங்க. இப்போ அவங்களும் வந்து குழந்தை பெற்றுக்கோங்கன்னு தானே சொல்கிறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, பாட்டி முதல்ல ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கோங்க, குழந்தை வந்து பெற்றுக்கிறதுல அமிர்தாவுக்கோ இல்லை அமிர்தா அவங்க அம்மாவுக்கோ எந்த தடை எதுவுமே கிடையாது. அமிர்தாவுமே வந்து குழந்தை பெற்றுக்கணுன்னு தான் ஆசைப்படுறா. ஆனால் குழந்தை பெற்றுக்க வேணான்னு முடிவெடுத்திருக்கிறது நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தான் ஏன்னு கேட்குறேன், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே அதுக்கு எழில் வந்து சொல்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு புரியுதா இல்லையா, நான் இன்னும் வந்து செட்டில் ஆகவே இல்லை, இப்போ எப்படி என்னால் அடுத்த குழந்தைய பற்றியெல்லாம் யோசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, உன்ன மாதிரி பேசுகிற எத்தனையோ பேரை வந்து நான் பார்த்துருக்கேன், லைஃப்பில் செட்டில் ஆகி தான் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளார உங்க ரெண்டு பேருக்கும் வந்து வயசாயிடும். இப்போ கோபி எடுத்துக்கோ, கோபி எல்லாம் இனியா பிறந்ததுக்கு அப்புறம் தான் லைஃப்பில் செட்டிலே ஆனா அப்படின்னு சொல்லி பாட்டி சொன்னதுமே உடனே எழிலுக்கு கோவம் வந்துடுது. இதோ பாருங்க பாட்டி, நான் வந்து அவரை பற்றியெல்லாம் பேச வரல, நான் என்னோட லைஃப்பை பற்றி பேசுகிறேன். என்னோட லைஃப்பில் நான் சில இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் தயவு செஞ்சு குழந்தைய பற்றி எதுவும் பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. முடியாதுடா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து இதெல்லாம் பேசிட்டே தான் இருப்பேன், பெரியவங்கன்னா அப்படிதான் சொல்லிட்டே தான் இருப்போம், நான் சொல்கிறத நீ கேட்குற வரைக்கும் நான் இதை மாதிரி சொல்லிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து சொல்கிறாங்க, அதோ பாரு ஈஸ்வரி, வீட்டில் பெரியவங்களா நம்ம வந்து சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், அடுத்தது வந்து குழந்தை வேணுமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான், சொன்னா கேள, இந்த டாப்பிக்கை தான் விட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்றாரு. முடியாதுங்க, என்னால் அதெல்லாம் முடியாது, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டில் வந்து வாந்தி எடுக்கிற சத்தம் கேட்டே ஆகணும் அப்படின்றாங்க பாட்டி. உடனே வந்து வாந்தி எடுக்கிற சத்தம் வந்து கேட்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகா வந்து மாடியில வாந்தி எடுத்துட்டு இருக்காங்க. வெளியில நின்று பாத்ரூம்க்கு வெளியில நின்று கோபி வந்து புலம்புறாரு, என்னது இது, குடலே வந்து வெளியில வந்துடும் போல இருக்கு, இப்படி வாமிட் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வாந்தி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில வராங்க. என்னாச்சு ராதிகா, திடீர்னு ஏதாவது வயிற்றுல வந்து அப்செட் ஆயிடுச்சா, சாப்பிட்டது ஏதோ ஒத்துக்கல போல இருக்கு, ஆனா அதே தானே நானும் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல தானே வந்து சாப்பிட்ட நீ அப்படின்னதும், நோ நோ நான் வேற சாப்பிட்டேன் நீ வேற சாப்பிட்ட, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு நான் அனுப்பின ஃபுட்டு ஏதாவது ஒத்துக்கலையா, இருக்கட்டும் இருக்கட்டும், அந்த செஃப் கிட்ட வந்து நான் நாளைக்கு காலையில வந்து பேசுறேன் அப்படின்ட்டு இப்படின்ட்டு இவர் வந்து பேசிட்டே இருக்காரு. இருந்தாலும் பயமா இருக்கு, நீ ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ராதிகா வந்து படுத்துடுறாங்க, கோபியும் தூங்குறாரு.
இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா எழிலும் செழியனும் உட்காந்து ட்ரெஸ் வந்து ஆர்டர் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. உடனே செழியன் வந்து சொல்கிறாரு, நம்ம ரெண்டு பேருமே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ஷர்ட்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து உட்காடுறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னதும், இல்லைம்மா இந்த மாதிரி ஆன்லைனில் வந்து ஷர்ட் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே எழில்கிட்ட வந்து பாக்யா வந்து கேட்குறாங்க, உனக்கும் பாட்டிக்கும் என்னதான்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே எழில் வந்து, அதுதான்மா ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், இந்த மாதிரி வந்து குழந்தை விஷயமா வந்து பாட்டி சொல்லிட்டே இருக்காங்கல்ல அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நீ வந்து அவங்க கிட்ட கோவமா பேசுவியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க பாக்யா. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் சொன்னால் வந்து பாட்டி வந்து புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க, என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படின்றாங்க. இதோ பாரு எழில், அவங்க பெரியவங்க, அவங்க வயசானவங்க, அவங்க அந்த மாதிரி தான் பேசுவாங்க, அதுக்காக கூட கூட நீ வந்து கோவமாக பேசுவியா? நீ வந்து பொறுமையாக தான் இருக்கணும். கொஞ்ச நாள் வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் சரி பாட்டி ஓகே பாட்டின்னு சொல்லிட்டு போனால் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே வந்து பேசாமல் இருந்துட போகிறாங்க. அதை விட்டுட்டு நீ எதுக்கு ஏட்டிக்கு போட்டியா அவங்களுக்கு கூட கூட நின்று சத்தமாக பேசுகிற, இதெல்லாம் சரியில்லை, பொறுமையாக பேசி பழகு, புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாக்யா. பாக்யா சொல்கிறதும் ரைட்டு தான். அவங்க சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை அத்தோட முடிஞ்சிடுது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதோ அது நடந்துட்டு போட்டுமே. அதுக்கப்புறம் எழில் வந்து சொல்கிறாங்க, சரிம்மா இனிமேல் பாட்டிக்கிட்ட வந்து நான் அந்த மாதிரி பேசல, அவங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி பேசணுமோ அப்படி பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு எழில். அதுக்கப்புறம் வந்து சரி ஜெனி என்ன பண்ணுறா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரின்ட்டு மேலே குழந்தைய தூங்க வச்சுட்டு இருக்கா அப்படின்றாங்க. அமிர்தா அப்படின்னதும் அவளும் அதே தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றாங்க. சரி நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்காதீங்க, போய் தூங்குங்க அப்படின்னதும் உடனே வந்து செழியன் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லைம்மா நீங்களாம் போய் தூங்குங்க, நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா போய் தூங்க வேண்டியது தானே அப்படின்றாங்க பாக்யா. உடனே வந்து செழியன் வந்து சொல்கிறாரு, இல்லைம்மா இந்த மாதிரி வந்து நான் சொன்னல ஒரு கான்ஃபரன்ஸ் வருது, அதுக்காக தான் ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் எல்லாம் ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்குது, அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது, அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் போய் தூங்குறேன் அப்படின்றாங்க. உடனே வந்து எழில் வந்து சிரிக்கிறாரு. ஏன்டா ஏன் இவன் ஒரு மாதிரி சிரிக்கிறான் அப்படின்னதும், அவன் என்ன நினச்சி சிரிக்கிறாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற நீ அப்படின்னதும், உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னம்மா, இப்போல்லாம் எனக்கு ரூமுக்கு போகவே பயமாக இருக்குது, ஜெனி இல்லைம்மா கேள்வியா கேட்குறாமா அப்படின்னதும், கேள்வி கேட்டால் பதில் சொல்லு, நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாக்யா. இல்லைம்மா ஒரு கேள்வி ரெண்டு கேள்வினா பரவாயில்ல, கேள்வி மேலே கேள்வி கேட்குறாம்மா, அவளுக்கு அடுத்தடுத்து அடுத்து என் மேலே சந்தேகமா அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்கிறாரு. ரொம்ப வருத்தப்பட்டு உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அதுக்கு காரணம் யாருப்பா, நீ தானே, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, நான் வந்து குத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு நினைக்காத, அவள் வந்து இந்த மாதிரி இருந்த பொண்ணே கிடையாது, அவள் இந்த மாதிரி மாறி இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தா நீ வந்து அவகிட்ட இருந்து நம்பிக்கையை வந்து இழந்துட்ட, அந்த நம்பிக்கையை மறுபடியும் அவளுக்கு வந்து வர வைக்கணும்னா நீ வந்து பொறுமையாக இருக்கணும், நீ தான் அந்த நம்பிக்கையை மறுபடியும் அவளுக்கு வந்து கொடுக்கணும். அன்னைக்கு நீ ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்கு லேட் ஆச்சு இல்லையா, அன்னைக்கு வந்து ஜெனி வந்து டென்ஷன் ஆகும் போதே நான் வந்து கவனிச்சேன் அவகிட்ட மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் வந்து நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே உன் கையில் தான் இருக்குது, புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணு, அவள் கேள்வி கேட்குறான்னு சொல்லிட்டு நீ வந்து கோவப்பட்டுறாத அப்படின்ற மாதிரிலாம் பாக்யா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து எழில் வந்து சொல்கிறாரு, இதே தான் நானும் சொன்னேன் அப்படின்றாங்க. அதுக்காக நீ ரூமுக்கு போகவே பயந்துட்டு இந்த மாதிரி ஒளிஞ்சிட்டு இருப்பியா? ரூமுக்கு போகவே பயப்படுற நீ எப்படி வந்து லைஃப்பில் மற்றதெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிற, ஒழுங்காக போ அப்படின்னு சொன்னதும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோபி ராதிகாவோட கூத்து ஆரம்பமாயிடுது. விடிய விடிய வாந்தி எடுக்கிறாங்க ராதிகா. அவங்களுக்கு வந்து லைட்டாக டவுட்டும் வந்துருச்சு, பயமும் வந்துருச்சு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கமோ அப்படின்ற மாதிரி. காலங்காத்தால ஆறு மணிக்கெல்லாம் கோபி வந்து எழுப்புறாங்க. என்னாச்சு ராதிகா, அதுக்குள்ளார எழுந்து உக்காந்துட்ட, ஏன் டயர்டாக இருக்க? ஓ நீ நைட்டெல்லாம் வந்து வாந்தி எடுத்தல, டயர்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து முதல்ல எந்திரிங்க, நம்ம வந்து ஃபார்மசி போகணும் அப்படின்றாங்க. ஏன் இன்னும் வாமிட் வந்து நிற்கலையா அப்படின்னது, ஆமாம் இப்போ கூட வாந்தி எடுத்துட்டு தான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னது. அப்படின்னா டாக்டர் கிட்ட போகலாமே அப்படின்றாங்க. நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் செய்யுங்க போதும், முதல்ல என்னை ஃபார்மசி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு படப்படன்னு பேசுகிறாங்க. சரி சரி ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி பாக்யா மூணு பேர் இருக்காங்க. பாக்யாட்ட வந்து தாத்தா கேட்டுட்டு இருக்காங்க, ஏமா நீயும் அமிர்தாவுமே ஹோட்டலில் பார்த்துக்கிறீங்களே, நான் வேணா வரவா, நான் வந்து ஹெல்ப்புக்கு வரேன் அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் வேணாம் மாமா, நீங்கள் கேட்டதே போதும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்காங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் வர அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு எங்கே காலங்காத்தால ரெண்டு பேரும் வெளியே போகிறீங்க, வாக்கிங் போகிறீங்களா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. என்ன பாட்டி, நீங்கள் தானே வந்து வீட்டில் வாந்தி எடுக்கணும் வாந்தி எடுக்கணும் குழந்தை வேணும்னு சொன்னீங்க, அது வந்து பேரனுக்கு பிறந்தா என்ன பையனுக்கு பிறந்தா என்ன? ஆக மொத்தம் பாட்டி நினச்சது வந்து நடக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து அப்படியே டென்ஷனாக பதட்டமாகவே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கிட்ட இந்த மாதிரி உடம்பு சரியில்லைம்மா அவளுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு கோபி. எங்கே ஹாஸ்பிட்டல் போகிறீங்களா அப்படின்னதும், இல்லை இல்லை ஃபார்மசி போகிறோம் அப்படின்னதும், ஃபார்மசி போகிறதுக்கு எதுக்கு இவளை வந்து கூட்டிகிட்டு போகிற, நீ மட்டும் போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் போனால் தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கோபி இழுத்துட்டு போகிறாங்க. எல்லா மெடிக்கல் போகிறாங்க, எல்லாமே க்ளோஸ் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. உடனே அதே பா ராதிகாவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்கங்க. நாளைன்னு காட்டுறாங்க பார்த்தீங்களா. ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க, ராதிகா பாசிட்டிவ்னு வந்துடுது. உடனே கோபி கிட்ட வந்து சொல்கிறாங்க ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னதும், ஓ அப்படியா, ஐ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குதிக்கிறாங்க. கோபி கோபி ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் வந்திருக்கு அப்படின்னது என்னது அப்படின்னு சொல்லிட்டு உடனே முழிச்சிட்டு நிற்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் ராதிகா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க. இந்த டைரக்டரை பற்றி என்ன சொல்கிறதுன்னே ஒன்றுமே தெரியல. சரி பார்க்கலாம், இதை பற்றி மேற்கொண்டு நோ கமெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, விஷயத்தை வந்து வீட்டில் சொல்லிடுறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ராதிகாவோட பதட்டத்தை பார்த்ததுமே பாக்யாவுக்கு வந்து லைட்டாக ஏதோ சந்தேகமாக தான் இருக்குது. இன்னைக்கு இந்த விஷயத்தை வந்து எப்படி வந்து வீட்டில் கன்வே பண்ண போகிறாங்க, என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.